ஆன்மீக நண்பர்களுக்கு KVK குருவின் காலை வணக்கம். இப்போ ஆவணி மாத பலன் மேசம் முதல் மீனம் வரை இந்த மாதத்துக்கு என்ன பலன் அப்படிங்கிற பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு அவங்கள வணங்குறேன். ஏன்னா இது வந்து என்னுடைய ரெண்டாவது சேனல். ஃபஸ்ட்டு சேனல் வந்து KVK3 astrologer அப்படிங்கிற சேனல், அது ஸ்போர்ட்ஸ் சேனல். நிறையா நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டதுனால இந்த சேனல் அஸ்ட்ராலஜிக்காக ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்களுடைய நண்பர்கள்ட்ட இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆவணி மாத பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சியாக அவருடைய சொந்த வீட்டிலே வந்து இருக்க அமரக்கூடிய மாதம்தான் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் ஒரு 3 கிரகங்கள் வந்து இடம்பெயருது. புதன் வந்து 23/8/29 கடகத்துக்கு போகிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிம்மத்தில் இருப்பார், வக்கரமாக இருக்கார். சுக்கிரன் 25/8/2024 கன்னிக்கு இடம்பெயர்றாரு. செவ்வாய் 27/8/24 மிதுனத்துக்கு போகிறார். இந்த 3 கிரகங்கள் தான் இடமாற்றம் இருக்குது. இப்போ குரோதி வருடம் ஆவணி மாதம், இந்த மாதத்துக்கு உண்டான எல்லா ராசிக்கு உண்டான பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அலங்கார பொருட்கள், உணவகங்கள், இரும்பு சம்மந்தமான தொழில் செய்பவர்களுக்கு வந்து நல்ல எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள், அதாவது மூத்த உடன்பிறப்புகள், அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். 27/8/2024 வரை ராசி அதிபதி ரிஷபத்திலே இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 25/8/2024 முதல் சுக்கிரன் வந்து கன்னியில் வர்றதுனால இடம் பொருள் சேர்க்கை உண்டு, திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. 11இல் இருக்கும் சனி பகவான் வக்கரமாக இருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்குறதுனால பேச்சில் கொஞ்சம் நிதானமாக பேசணும். அவசரமாக எதையும் பேசி பிரச்சனை மாட்டிக்கிறக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. நீங்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் படிப்பில் வந்து கொஞ்சம் பின்தங்கின நிலமை இருக்கும். இப்போ போன தடவை படித்ததுக்கும் இந்த ஆவணி மாதம் இந்த மாதம் படிக்கிறதுக்கும் கொஞ்சம் பின்தங்கக்கூடிய நிலமையிலாம் இருக்குது. அதனால் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். அடுத்த மாதங்களில் அது திரும்ப கிடச்சிரும். உங்களுக்கான நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாடு, துர்க்கம்மனை வழிபடணும். பரிகாரம் வந்து வயது முதிர்ந்த, அதாவது தம்பதியினர்னு சொல்லுவோம்ல, கணவன் மனைவியாக யார் மூத்தவங்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு உணவளித்தோ அல்லது ஒரு ஆடை எடுத்து கொடுத்தோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோ அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கான பலன் என்னன்னு பார்ப்போம். ராசி அதிபதி சுக்கிரன் 28/8/2024 வரைக்கும் சிம்மத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு கன்னியில் இடம்பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ 28/8/2024 வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். 25/8/2024 முதல் பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனையோ அல்லது கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சுனாலோ அது வந்து இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கேது ராகு பயிற்சி முடிகிறதுக்குள்ளே அது உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும். அதுலேயும் சொல்லப்போனால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செய்தொழில், நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரிதான், அதில் வந்து நல்லா லாபம் கிடைக்கும். தொழில் இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த தொழில் வந்து இந்த மாதம் ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க, அதை டெவலப் பண்ணுறதுக்காக இன்னொரு கடை ஓப்பன் பண்ணலாம். இல்லை இதே கடையை கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணி கொண்டு போய் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. உயர்கல்வி மேற்படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது சிறந்த காலம். அடுத்த படிப்பு படிக்கிறதுக்கு இந்த காலத்தில் அவங்க படிக்க ஆரம்பித்தாங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அந்த படிப்பு சம்மந்தமான வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போவே ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம், எப்போவுமே சந்தோஷம் நிலைத்திருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. உடன் பிறந்தவர்கிட்ட வந்து வாக்குவாதம் செய்யாமல் இருக்கணும். உங்கள் கூட பிறந்தவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உடல்நிலை ஏதாவது சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அது இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாகனங்களில், அதாவது பைக்கு, காரு இந்த மாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை மட்டும் சரி பண்ணிக்கிறங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான், அவரை வந்து நீங்கள் வணங்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, இது ரெண்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்னென்னா, விநாயகர் கோயிலில் போய் கொழுக்கட்டை நெய்வேத்தியம், அவருக்கு உண்டான படையல் அதுதான், அதை நெய்வேத்தியம் செஞ்சு பிரசாதமாக கொடுக்கணும். அங்கே கோயிலுக்கு யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.